மூலா <laughs> பண்ணுமா <laughs> <laughs> <How much? laughs> बाढ़ बाढ़ तरह माँ अबाड़ हूँ बो चुप बाढ़ मज़ुमज़ुम माँ यार मैं कल उड़ा लड़का बाढ़ बाढ़ तरह अम्मा मज़ुम माँ बाढ़ अग्निश कुनाजी अम्मा अम्मा बाढ़ बाढ़ तरह அம பாட மா

கொள்ளற கொண்டு ஏய் ஜட்டி కాదు ஆ ஜட்டி கறி இன்டர்நெட் கிராப நான் அப்போ நான் ஒரு 5 லட்சம் மீல் ஹேய் எதை நம்மள ஏவலா புளியர் பம்பிகர் ரஸ்ட் இஸ்ப்பட்டே யாரோ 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 மாமா மாமா என்ன சொல்லுச்சோ அதுக்கு வரப்பக்கே சலமச்சி ஐந்து மேக கொள்ளாவலா மேக கொள்ளா அங்க இருக்கீங்க நீங்களே가 பைគুনা போதல உண்டா ஆ இந்த போதல உண்டா அத போதல ஏப்பா ஆ இந்த மேக ஐந்து போர் பேல పేపే